புயல் தெற்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. டெல்டா மாவட்டம் ஃபுல்லா விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிவாரணம் வழங்கணும்னு சொல்றாங்க. இது முக்கிய காரணம் வடிகால் எல்லாம் முறையா தூர்வாரல அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
தமிழக அரசை பொறுத்த மட்டும் ஏற்கனவே குறுவை சாகுபடியில வந்து விவசாயிகளுக்கு முறையான எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்கல, எந்த விதமான முன்னேற்பாடுகளும் விவசாயிகளுக்கு இது வரைக்கும் செய்யலை. ஜூன் மாசம் நான் ஏற்கனவே பல முறை நான் பேட்டி கொடுத்துருக்கேன். ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் நடப்பட்டது முதலமைச்சருக்கு தெரியும், அதனுடைய எல்லாருக்கும் அவருக்கு சொல்லப்பட்டது. அது செப்டம்பர் மாதம் அறுவடை வருங்கிறது முதலமைச்சருக்கு தெரியும். ஏன்னா அவர் டெல்டாக்காரர் அவர் முதலமைச்சர் அவர்கள். ஆனா வந்து செப்டம்பர் மாதம் மழை வரும் அப்படின்னு தெரிஞ்சு ஏற்கனவே சட்டமன்றத்தை அறிவிச்சிருக்காங்க. பத்து லட்சம் ரூபாய்க்காக பத்து சாரி பத்து கோடி ரூபாய் செலவுல வானிலை அறிக்கையை பற்றி அறிவதற்கான டெக்னிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அதை ஏன் பயன்படுத்தலை அப்படிங்கிறத பயன்படுத்திருக்காங்களா, அதை வாங்குனாங்களா, ஏன் வாங்கலையா? சரி, மழை வந்த பிறகாவது உடனடியாக போய் எல்லா நெல் நெல்லையும் கொள்முதல் பண்ணியிருக்கணும். இது வரைக்கும் எந்த நெல்லையும் அவங்க கொள்முதல் பண்ணலை. தனியா எங்கேயுமே அங்க வந்து அந்த இடங்கள் தானிய கிடங்கள் எதுவுமே தமிழ்நாடு அரசு இதுவரைக்கும் ஏற்பாடு செய்யலை. விவசாயிகளுக்கு ஒரு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் கமிஷன் வாங்குறாங்க. இது விவசாயிகள்ட்ட தான் வாங்குறாங்க. சரி, அந்த தானிய கிடங்கு இடங்களும் யார்கிட்ட வாங்க கொடுக்குறாங்கன்னா இதே விவசாயிகள்கிட்ட தான் வாடகையும் வாங்குறாங்க. அது விவசாயிகள்கிட்ட தான் கமிஷன் வாங்குறாங்க, விவசாயிகள்கிட்ட தான் வாடகையும் வாங்குறாங்க. தமிழக அரசு எந்த ஒரு கொள்முதல் நிலையங்களையும் அவங்க ஏற்படுத்தவும் இல்லை. மாறாக மத்திய அரசு தமிழ்நாட்டில் ஆறு இடங்கள்ல கொள்முதல் நிலையங்கள் வச்சிருக்காங்க. ஆக மத்திய அரசை குறை சொல்லிட்டே இருக்காங்களே தவிர மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு சேர்ற மாதிரி தமிழக அரசு எதுவுமே செய்யலை. இன்னைக்கும் நாளைக்கு வரக்கூடிய புயலுக்கு இதுவரையிலும் எந்த ஏற்பாடுகளும் இருக்கான்னு தெரியல அவங்க. ஏன்னா நாளைக்கு மிகப்பெரிய மழை தீவிரம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புயல் நாளைக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தெரியாது. அதனால வந்து பேரிடர் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, டெல்டா பகுதியில் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாங்களே தவிர எந்த விதமான அக்கறையும் இல்லை, நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
இப்ப டெல்லியில இவ்வளவு காற்று மாசுபாடு இருக்குது, குழந்தைகளுக்கு விஷத்தன்மை இது ஆகுதுன்னு சொல்லி ராகுல் காந்தி ட்வீட் பண்ணியிருக்காரு. பிரதமர் அமைதியா இருக்காரு.
இல்லை, டெல்லியை பொறுத்தவரையிலையும் சில இடங்கள்ல இருந்து மா மாசு கட்டுப்பாடு இருப்பது உண்மைதான். அது வந்து அதுக்கான நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக ராகுல் காந்தியை பொறுத்த மட்டும் ஏதாவது திடீர் திடீர்னு வருவார், ஏதாவது வானத்திலிருந்து கீழே குதிச்சுட்டு ஏதோ பேசிட்டு டக்குன்னு இந்த கார்ட்டூன் மேல வந்து கீழே குதிச்சுட்டு போகும் பாருங்க, அது மாதிரி வந்துட்டு குதிச்சுட்டு போயிடுவார். அவருக்கும் மக்களுக்கும் எந்த விதமான நன்மை செய்யணுங்கிற எண்ணம் அவருக்கு கிடையவும் கிடையாது.